ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் தம் பிரியாணி நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி எல்லாம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பாத்திரம் வச்சு அதில் ஒரு நூறு எம்எல் ஆயில் விட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புதினா மல்லி இலைகள் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அப்படிங்கிற அளவில் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது ஒரு பக்கம் நல்லா கொதிக்கட்டும். chicken sixty five தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சு பொரிச்சு எடுக்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஆயில் வந்து ஃபுல்லாக சைடில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருக்கிற ரைஸை வாஷ் பண்ணி உள்ளே போட்டுட்டு தேவையான நெய், எலுமிச்சம்பழ சாறு, தயிர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஸ்டேஜ். இந்த மாதிரி தண்ணி வற்றும் போது டைரெக்டாக அப்படியே அடுப்பில் வைக்காமல் ஒரு தகரம் அல்லது ஒரு பழைய தோசைக்கல் அதை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து சிம்மில் வச்சுட்டு மேலே வந்து நல்லா வெயிட் வைக்கணும். எனக்கு வெயிட் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாதனால சட்டியில் தண்ணி தான் வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து பார்க்கும்போது தண்ணி ஃபுல்லாக வற்றி சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. chicken sixty five, raita, biryani எல்லாம் வச்சு ஒரு அடிப்பொலியான லஞ்ச் வந்து முடிச்சாச்சு.